அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய 10 நாட்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. யார் தடுத்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப்பெற போகிறது, என்னென்ன மாதிரியான விஷயங்களில் என்னென்ன மாதிரியான அனுகூலங்களும் பலன்களும் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 10 நாட்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு புதுவிதமான அனுபவத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தருவதாகவே இருக்கும். காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகுங்க. வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிகொள்ளும். பெண்களால் நன்மைகள் உண்டாகலாம். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்கு. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுக்கிறதுல கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் கலந்து ஆலோசித்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்களால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். தந்தை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் சற்று அலைச்சலையும் செலவுகளையும் தந்தாலும் அனுகூலமாகவே முடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி பெண்களால நன்மைகள் உண்டாகலாம். அரசாங்க காரியங்கள் இழுபறியாகுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. தடைபட்ட திருமணம் கைகூடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கூடுதல் நேரம் செலவிட்டு அவர்களை உற்சாகப்படுத்துவீங்க. தந்தையின் உடல் நலனில் கவனமாக இருக்க பாருங்க. அவருடன் வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. காரியங்களில் அனுகூலங்கள் உண்டாகலாம். பணப்புழக்கமும் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறக்கூடும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகலாம். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகள் ஏற்படுங்க. கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க பெறுவீங்க. தந்தையுடனான மனஸ்தாபங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும்.
தந்தை வழி உறவுகளால் அலைச்சலுடன் ஆதாயமும் ஏற்படலாம். சிலருக்கு சிறிய அளவுல ஆரோக்கியம் பாதிக்கக்கூடும். இருந்தாலும் சிகிச்சையின் மூலமா உடனே நிவாரணமும் கிடைச்சிடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளும் நீங்குங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய விஷயங்கள்ல வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. சில நேரங்கள்ல பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமைகளை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். சற்று முயற்சியின் பேரில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்வீங்க. சகோதரிகளினுடைய அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தருங்க. தாய் மாமன் வகை உறவுகளால சில அனுகூலமான பலன்களை நீங்க இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் அதிக பணிச்சுமை ஏற்படுவதால மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகலாம். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது எதிர்காலத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கிறதுல தடைகள் தாமதங்களும் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே இருக்கும். உழைப்புக்கு ஏற்ற ஆதாயங்களும் கிடைக்கப்பெறும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே இருக்குங்க. ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று எச்சரிக்கையாகவே இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். கணவரினுடைய அன்பு அவர் வழி உறவினர்களால நன்மைகளும் ஏற்படலாம். சிலருக்கு வெளியூரில் இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அலுவலகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும். தங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கலாம். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். புதிய தொழில் தொடங்க எண்ணுகிறவங்க தங்களுடைய விருப்பத்தை தற்காலிகமாக சிறிது காலத்திற்கு தள்ளி போடுறது அவசியமாகிறது. கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்கும். இது அமைதிக்கான நேரம், அது மட்டும் இல்லாமல் பிரகாசமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். காதல் வாழ்க்கை இன்பமாகவும் அனுபவிக்கும் விதமாகவும் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுடன் தொடர்பு கொள்ள இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஆடம்பர செலவு விஷயங்கள்ல கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வாய்ப்புகள் சற்று அதிகபட்சமாகவே இந்த காலகட்டத்தில் தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் சில பின்னடைவுகள் இருந்தாலும் கூட தங்களுடைய உத்தியோக வாழ்க்கை நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். தங்களுடைய புதுமையான கருத்துக்கள் மற்றும் தங்களுடைய பங்களிப்பை கருத்தில் கொண்டு அலுவலக நிர்வாகம் தங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. இருந்தாலும் மேலதிகாரிகளிடம் நீங்கள் பேசுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. தொழில் செய்கிறவங்க தங்களுடைய தொழில் மூலமாக லாபம் மற்றும் ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்க பெற்றாலும் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. தொழில் தொடங்கணும், புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக தொழில் தொடங்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதற்கு இது ஏற்ற காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் குறைந்த அளவில் பணம் போட்டு தொழில் தொடங்குறது ரொம்ப நல்லது. காதலர்களுக்கு இந்த காலம் அனுபவித்து மகிழக்கூடிய நேரமாகவே இருக்கும். திருமணமான தம்பதிகள் தங்கள் அனுபவங்களை பரஸ்பரம் பரிமாறிக்கொள்ளலாம். இருந்தாலும் வெளிப்புற காரணங்களால் இடையூறுகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. தங்களுக்கு சிறு உடல் உபாதைகளும் ஏற்படலாம். அது தங்களுடைய வழக்கமான நடவடிக்கைகளை பாதிப்பினையும் ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தங்களுடைய நிதிநிலை ஸ்திரமாக இருக்க பார்க்கணும். அதே மாதிரி பள்ளி இல்லைன்னா கல்லூரி மாணவர்களுக்கு சிறப்பாக கல்வி பயிலுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்க பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் உங்களுக்கு செழிப்பு வழங்கக்கூடிய வகையில் இருக்கும். தங்களுடைய வேலை ஸ்திரமாக இருக்கும் அப்படின்னாலும் நீங்கள் சில பின்னடைவுகளை சந்தித்த பிறகே பணியிடத்தில் அங்கீகாரத்தையும் பெறுவீங்க. பணியிடத்தில் நீங்கள் நன்றாக சிந்தித்து செயல்படுவீங்க. திறமையுடன் செயலாற்றுவீங்க. சொந்தமாக தொழில் தொடங்க என்னும் தங்களுடைய ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதிக பணம் செலவு செய்யாமல் நடவடிக்கைகளை மேற்கொள்ள பாருங்க. தொழில் செய்யக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் இந்த காலம் சிறப்பாகவே இருக்கும். தங்களுடைய காதல் வாழ்க்கை மகிழ்ச்சி மிக்கதாகவே இருக்கும். திருமணமான தம்பதிகள் சில பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். அதனால அனாவசியமான வாக்குவாதங்களில் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. தங்களுடைய பொருளாதார நிலை மிதமாகவே இருக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். அனாவசிய முதலீடுகளை தவிர்க்க பாருங்க. தலைவலி, தோள்பட்டை வலி போன்ற சிறு உடல் உபாதைகள் எழ வாய்ப்புகள் இருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் இந்த காலகட்டத்தை சிறப்பாக நடத்துவாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு சிறப்பான ஒரு காலமாகவே இருக்க பெற போகிறது அப்படின்னும் சொல்லலாம். அவங்களுக்கு அவங்களுடைய கனவுகள், ஆசைகள் இதெல்லாம் நிறைவேறும். பெற்றோர்கள், ஆசிரியர்களுடைய ஆதரவு கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லலாம். விளையாட்டு போட்டியில் பங்கு பெறக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு உகந்த காலம். தங்களுடைய வாழ்வாதாரம் மேன்மை சிறந்ததாகவே, மேன்மை மிக்க இருக்கிறதாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் தங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிறு முயற்சி கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை தருங்க. மேலும் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் சிறு சிறு இடைஞ்சல்கள், இடையூறுகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். கிரகநிலைகள் தங்களுக்கு இந்த நேரத்தில் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது, ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்குது. அப்படின்றதுனால தங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன்களை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் மற்றொரு புறம் இருக்குது. இந்த காலத்தில் புதிய தொழில் தொடங்க என்றவங்க தொழில் தொடங்கலாம். தொழில் மூலமாக அதிக லாபங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்களுடைய பொருளாதார நிலை மிதமாக தாங்க இருக்கும். சில சமயங்களில் நீங்கள் அதிக செலவுகளை மேற்கொள்வீங்க. அப்படி இல்லைன்னா அனாவசிய செலவுகளை செய்வீங்க. சிறிய ஆரோக்கிய பிரச்சனைகள் தங்களுக்கு இருக்கலாம். கணவன் மனைவி உறவுல சிறு சவால்களையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம். தங்களுடைய துணையிடம் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ள பாருங்க. அவர்களை கையாள்வது தங்களுக்கு சவாலாகவும் இருக்கும். மாணவர்களுக்கு இது சற்று சிரமங்களை அளிக்கும் காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். முதுகலை மாணவர்களுக்கு நன்றாக படிப்பாங்க. ஆராய்ச்சித்துறை மாணவர்கள் இந்த காலகட்டத்தை தங்களுடைய ஆய்வறிக்கைகளை சிறப்பாக முடிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம்.